Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக Senaikizhangu வறுவல் பண்ண போகிறோம். இதுக்கு நான் அரை கிலோ அளவில் Senaikizhangu எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக தோலோடு கழுவிட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு ஒரு விசில் வர்ற வரைக்கும் குக்கரில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கினதுக்கு அப்புறமா கிழங்கு எடுத்துடலாம். இப்போ ஸ்டீம் அடங்கினது இந்த கிழங்கு எடுத்து இந்த மாதிரி முதல்ல சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு தோலை சீவிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். ஒரு விசில் வரைக்கும் வேக விட்டு எடுத்ததுனால கிழங்கு வந்து குழஞ்சிடாமல் இருக்கும். அதே சமயத்தில் பாதி அளவுக்கு மேலே வெந்தும் இருக்கும். இந்த தோல் சீவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது அடுத்து நம்ம வேக விட்டு கட் பண்ணுறதுனால கையில் நமைச்சலும் இருக்காது. பச்சை கிழங்கை நம்ம கட் பண்ணுறப்ப லேசாக அரிப்பு இருக்கும், இது அந்த மாதிரி இருக்காது. இப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம வறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு பீஸை எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதில் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகு சீரக பொடி ஒரு முக்கால் டீஸ்பூனு. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா பெசரி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ இந்த பெசரினது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த கிழங்குல உப்பு காரமெல்லாம் நல்லா ஊறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மசாலாவில் ஊறின சேனக்கிழங்க இந்த மாதிரி பரவலாக போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் கம்மியாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் கிழங்கு நல்லா வேகும். அடுத்தது நல்லா கிறிஸ்பியாகவும் ஆகும். இப்போ இதை ஒரு தோசை திருப்பியால் இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா கிழங்கும் ஒரே மாதிரி நல்லா வெந்து முருகலாகவும் ஆகும். இப்போ கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. ஆனால் இன்னும் கிறிஸ்பி ஆகணும். அதனால் இப்படியே பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ Senaikizhangu எல்லா பீஸுமே நல்லா வெந்து கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கிழங்கு நல்லா வெந்து அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ டேஸ்டியான கிறிஸ்பியான Senaikizhangu fry ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.